வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பேருந்து சேவையில் விரைவில் அட்டை கட்டண முறை அறிமுகம். ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். பல்கலை மாணவனின் திடீர் மரணம், கல்வி அமைச்சின் அதிரடி அறிவிப்பு. தேர்தலுக்கு பின் நிச்சயமாக மின்கட்டணம் உயரும், எச்சரித்த நாமல். இலங்கையில் படிப்படியாக குறையும் தங்கத்தின் விலை. அதிவேக நெடுஞ்சாலையில் வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்துதல் வெளியான அறிவிப்பு. பயணிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். நாகப்பட்டினம் யாழ்ப்பாணம் கப்பல் கட்டணம் குறைப்பு. எரிவாயு விலை தொடர்பில் வெளியான புதிய தகவல். இலங்கை போக்குவரத்து சபைக்கும் தனியார் போக்குவரத்து துறைக்கும் அட்டை கட்டண முறை விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். மக்களின் ஆணை மற்றும் அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் போக்குவரத்து துறை புதிய நிலைக்கு கொண்டு செல்ல ஒவ்வொரு துறையும் நெறிப்படுத்தப்படும் என்று பிரதி அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் பணப்பழக்கம் காரணமாக சட்டவிரோத பரிவர்த்தனைகள் மற்றும் ஊழல்கள் ஏற்படுவதாக சுட்டிக்காட்டிய அவர், போக்குவரத்து துறை அட்டை கட்டண முறைமை அறிமுகப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணையத்தின் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைவர் PA சந்திரபாலவின் கடமைகளை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதேவேளை தற்போது பல துறைகளின் கீழ் இயங்கும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் பாடசாலை போக்குவரத்து சேவைகள் உள்ளிட்ட போக்குவரத்து சேவைகளை நெறிப்படுத்த ஆணையத்தின் மூலம் ஒரு புதிய திட்டம் செயற்படுத்தப்படும் என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் புதிதாக நியமிக்கப்பட்ட தலைவர் தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து சம்பள முரண்பாடுகளையும் அரசாங்கம் தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை காலி முகத்திடலில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தி மே தின பேரணியில் விவசாய அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் நீண்டகால பிரச்சினையை அரசாங்கம் தீர்த்துள்ளதாக தெரிவித்த அவர், ஓய்வூதியதாரர்கள் தொடர்பான இன்னும் பல பிரச்சினைகள் இன்னும் எஞ்சியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி இந்த ஆண்டு நவம்பரில் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அனுர அரசாங்கத்தின் முதலாவது மே தின பேரணி கொழும்பு காலி முகத்திடலில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
சப்ரகமுக பல்கலைக்கழக மாணவர் ஒருவன் பகடி வதையால் உயிரிழந்ததாக தெரிய வந்தால் அதற்கு பொறுப்பான அனைத்து தரப்பினருக்கும் எடுக்கக்கூடிய அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. சப்ரகமுக பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இந்த திடீர் மரணம் கூட்டு பகடி வதையால் ஏற்பட்டதாக பல்வேறு சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல்களை அமைச்சு உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. குறித்த மாணவன் பகடி வதையால் உயிரிழந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டால் தற்போதுள்ள சட்டத்தின்படி பொறுப்பான அனைத்து தரப்பினருக்கும் எதிராக அமைச்சு அதிகபட்ச சட்ட நடவடிக்கை எடுக்கும். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறும் பல்வேறு நபர்களின் தனிப்பட்ட தகவல்களை வெளிப்படுத்தும் சமூக ஊடக தகவல்கள் குறித்தும் அமைச்சு தனது கவனத்தை செலுத்தியுள்ளது. மேலும் தற்போது காவல்துறை விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பான சரியான தகவல்களை வெளிப்படுத்தும் வரை பல நபர்களின் தனியுரிமையை பாதிக்கக்கூடிய போலி தகவல்களை பரப்புவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் முழுமையான விசாரணை நடாத்த விசாரணைக்குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த திடீர் மரணம் குறித்து உயிரிழந்த மாணவனின் குடும்பத்தினருக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தில் உள்ள சிலர் பணம் ஈட்டும் நோக்கில் தற்போது டீசல் மாஃபியாவை ஏற்படுத்தி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அளவு பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஜேவிபி அரசாங்கம் 76 வருடங்களாக நாட்டில் இடம்பெற்ற வேலைத்திட்டங்களை சீர்குலைக்கும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதே தவிர புதிய வேலைத்திட்டங்கள் எதையும் முன்னெடுக்கவில்லை. தேர்தலுக்கு பின்னர் நிச்சயமாக தற்போதைய அரசாங்கம் மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும். அதேபோன்று அரசாங்கம் டீசல் மாஃபியாவை உருவாக்கும் வேலைத்திட்டத்தையும் முன்னெடுத்துள்ளது. எனவே அதன் பாதிப்பு பொதுமக்களையே சென்றடையும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இலங்கையின் தங்க சந்தையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. அந்த வகையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உச்சம் தொட்ட விலை படிப்படியாக குறைந்த நிலையில் இன்று சற்று குறைவடைந்துள்ளது. அந்த வகையில் இன்றைய தங்கத்தின் நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,06,460 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கரட் தங்க கிராமின் விலை 35,510 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கரட் தங்க பவுன் 2,84,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க கிராம் 32,560 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் 2,60,450 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கரட் தங்க கிராமின் விலை 31,080 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,48,640 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது வங்கி அட்டைகளை பயன்படுத்தி கொடுப்பனவை மேற்கொள்வது குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி அதற்கான நடவடிக்கைகள் மேலும் தாமதமாகும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதிபலிப்பாளர் நாயகம் RAD Hagadapitiya தெரிவித்துள்ளார். இன்று முதல் செயற்படுத்தப்பட திட்டமிடப்பட்டிருந்த குறித்த நடவடிக்கைகள் பூர்த்தி செய்யப்படாத நிலையில் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் பொது வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பணம் செலுத்தும் முறைமை மே மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி அதிவேக நெடுஞ்சாலையில் பயணிக்கும் ஒரு டெபிட் மற்றும் கிரெடிட் அட்டைகளை பயன்படுத்தி பயணம் செலுத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த மாதம் 11ஆம் தேதி கொட்டவ மற்றும் ஹடவத்த சந்தைகளில் இதன் முன்னோடி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையே இடம்பெறும் பயணிகள் கப்பல் போக்குவரத்திற்கான கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. நாகை யாழ்ப்பாணம் பயணிகள் கப்பல் சேவையானது நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு வாராந்தம் 6 நாட்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்நிலையில் கோடைகால விடுமுறையை முன்னிட்டு பயண கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி இதுவரை இருவழி பயண கட்டணமாக 8500 இந்திய ரூபாய் அறவிடப்பட்ட நிலையில் குறித்த கட்டணம் தற்போது 8000 ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மே மாதம் லேப்ஸ் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது நேற்று லேப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் இயக்குநர் நொரோஜன் ஜே பீரிசினால் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏப்ரல் மாத தொடக்கத்தில் 12.5 கிலோகிராம் எடையுள்ள லேப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அதன் தற்போதைய விலை 4100 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.